ஏன்னா நீங்க சமத்தா இல்ல அசடா? சமத்தா இருந்தா கொடுப்பேலா, அசடா இருந்தா மறுப்பேலா?
ஏண்டி புதுசா கேக்குற என்ன பார்த்து?
அடுத்தாத்து அம்புஜத்த பாத்தேலா, அவ அத்துக்கார கொஞ்சரத கேட்டேலா. என்ன அடுத்தாத்து அம்புஜத்த பாத்தேலா, அவ அத்துக்கார கொஞ்சரத கேட்டேலா. அடிச்சாலும் பொடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கறா, அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கறா. அடிச்சது கொன்னு புடிச்சது கொன்னு புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா. அடுத்தாத்து அம்புஜத்த பாத்தேலா, அவ அத்துக்கார கொஞ்சரத கேட்டேலா.
அடுத்தாத்து சங்குது எல்லாம் நம்ம கேண்டி, அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்குறாண்டி. பட்டு அடுத்தாத்து சங்குது எல்லாம் நம்ம கேண்டி, அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்குறாண்டி. மூன்றெழுத்த மூணு ஷோவும் பார்த்தது நீதாண்டி, மூன்றெழுத்த மூணு ஷோவும் பார்த்தது நீதாண்டி. சினிமாவுக்கே சம்பளம் போனா புடவைக்கு ஏதடி, பட்டு புடவைக்கு ஏதடி. அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி.
உங்களுக்குன்னு வாக்கப்பட்டு என்னத்த கண்டா பட்டு, உங்களுக்குன்னு வாக்கப்பட்டு என்னத்த கண்டா பட்டு.
பட்டு கிட்டு பேரச் சொல்ல பிறந்திருக்கே ஒரு லட்டு, பட்டு கிட்டு பேரச் சொல்ல பிறந்திருக்கே ஒரு லட்டு.
நாலும் கிழமையும் போட்டுக்க ஒரு நகை நட்டுண்டானேக்கு, நாலும் கிழமையும் போட்டுக்க ஒரு நகை நட்டுண்டானேக்கு. எட்டு கல்லு பேசரி போட்டா எடுப்பா இருக்கும் மூக்கு, எட்டு கல்லு பேசரி போட்டா எடுப்பா இருக்கும் மூக்கு.
சட்டியில் இருந்த ஆப்பையிலே வரும் தெரியாதோடி நோக்கு, சட்டியில் இருந்த ஆப்பையிலே வரும் தெரியாதோடி நோக்கு.
எப்போ இருந்தது எப்போ வரதுக்கு எதுக்கெடுத்தாலும் சாக்கு. அடுத்தாத்து அம்புஜத்த பாத்தேலா, அவ அத்துக்கார கொஞ்சரத கேட்டேலா.
ஏட்டிக்கு போட்டி பேசாதேடி பட்டு,
பேசினா என்ன வைப்பேலா ஒரு குட்டு.
ஆத்திரமும் தான் பொல்லாத வண்டி கிட்டு.
என்னத்த செய்வேன்?
சொன்னதை செய்வேன்.
வேறென்ன செய்வேன்?
அடக்கி வைப்பேன்.
அதுக்கும் மேலே
பல்ல உடைப்பேன்.
அடுத்தாத்து அம்புஜத்த பாத்தேலா, அவ அத்துக்கார கொஞ்சரது கேட்டேலா.
பட்டு அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி, பட்டு நமக்கேண்டி, பட்டு நமக்கேண்டி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆகா, சிறப்பப்பா, சிறப்பு சிறப்பு சிறப்பான வாழ்த்துக்கள். உண்மையிலே அந்த அழகாக அந்த கடைசியில கொண்டு வந்த நீங்களா உடைப்பேண்டி என்றதுமே குரல் வளம் எல்லாம் மாறிச்சு. பாரு, இருவருக்கும் உண்மையிலே சிறப்பு அந்த பாடல். அதுலேயும் எங்கள் சகோ அவதானம், இந்த நேரம் தீபாவளி சீசன் தெரியும் தானே?
சரியான டைம்ல வந்திருக்கு நேரத்துல.
நிச்சயமாக அது வெளியில் சென்றோம் என்று சொன்னால் அது ஒரு அப்படியே ஒரு பெருமனையை தான் வரும் மணிபு சார்.
ஆமா, அப்படியே தான், அப்படியே தான்.
சிறப்பு சிறப்பு. உண்மையிலே வாழ்த்துக்கள் இருவருக்கும். ஒரு அருமையாக படைந்த உண்மையிலே வாழ்த்துக்கள். அந்த நேரடியாக அந்த திரைப்படத்தை எப்படி பார்த்து அந்த நடிப்பிருந்ததோ அந்த நாகேஷ் அவர்களை போல் அப்படியே இருந்தது எனக்கு உண்மையிலே இந்த மனதுக்கு. பலரும் அங்கே வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்கள் உங்களுக்கு. நன்றி, நன்றி. இணைந்து.